அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் தேநீர் துவங்கி குளிப்பாட்டுதல், ஆடை அணிவித்தல், உணவு ஊட்டுதல், இப்படியாக தூங்கும் வரை ஒரு நண்பனாக இருந்து கவனித்து கொண்டான். தினமும் மஞ்சுவை விட்டுவிட்டு வேலைக்கு சென்று வருவது சிரமமாக இருந்தது. வீட்டிலேயே வேலை செய்ய தொடங்கினான். மகியின் செயல்பாடுகளைக் கண்டு வேதனை அடைந்தாள் மஞ்சு. என்னால் மகிக்கு எவ்வளவு கஷ்டங்கள். அவனுக்கு நான் அம்மாவாக ஆசைப்பட்டேன். ஆனால் இப்போது அவன் எனக்கு அம்மாவாகிவிட்டான். ஆனாலும் என்னால் எந்த ஒரு பலனும் இல்லை அவனுக்கு. விடுகின்றது. மஞ்சுவின் தேவைகள். இருவருக்கும் தேநீர் தயாரிக்கின்றான். மீண்டும் சமையல் வேலை, மஞ்சுவின் தேவை, மதிய உணவிற்கான ஏற்பாடு, மஞ்சுவுடன் சேர்ந்து சாப்பிடுவது, வேலை. இரவு மஞ்சு உறங்கிய பின் மகி அவன் அறையில் உறங்குகிறான். மீண்டும் விடுகின்றது. மஞ்சு யோசனையில் இருக்க அறையில் இருக்கும் மஞ்சுவிடம் மகி வருகிறான். ஏதாவது வேணுமா? சைகையில் கேட்க.